இந்திய தேசத்தை காக்கின்ற வீரர்கள் எல்லையில் நிறைந்திருப்பார். நாட்டினர் காசுக்கு காட்டிய கொடுப்பவர் ஊருக்குள் ஒளிந்திருப்பார்.
தமிழக தவபுதல்வன் அண்ணாமலை, எதிர்காலம் விண்ணை நோக்கி, நாங்கள் உன்னை நோக்கி. ஆமாங்க, அண்ணாமலை நம் தமிழ்நாட்டிற்கு கிடைத்த ஓர் அற்புத பொக்கிஷம். நான் ஏன் இப்படி குறிப்பிடுகிறேன் என்றால், அரசியல் இல்லாமல் மனிதன் வாழ்க்கை இல்லை. நம் அனைவரின் பின்னாலும் அரசியல் மறைந்துள்ளது. அதை எளிமையாக அனைவருக்கும் புரிய வைத்தவர் அண்ணாமலை. ஏன் இதற்கு முன்னால் இருந்த தலைவர்கள் அல்லது இப்போது உள்ள தலைவர்கள் இதையெல்லாம் செய்யவில்லையா என்றால், அவர்கள் அரசியல் செய்தார்கள், அரசியல் செய்து கொண்டும் உள்ளார்கள். பின்பு என்ன, அவ்வளவுதானே அரசியல் என்றால் அதுவும் சரிதான். இந்த அரசியல் அவ்வப்போது மக்களுக்கு இலவசம் தருவது, தேர்தல் நேரத்தில் மட்டும் மக்களை சந்திப்பது, இதையெல்லாம் சரியாகத்தான் செய்கிறார்கள். ஆனால் அரசியலில் இருந்து கொண்டு மக்களுக்கு ஏன் இவர்கள் சமுதாயம் சார்ந்த நல்லொழுக்கங்களை ஏன் எடுத்துரைப்பது இல்லை? இவர்களின் வேலை அரசியலில் ஓர் எல்லைக்கோட்டை போட்டுக்கொண்டு அந்த எல்லைக்கோட்டுக்குள் மட்டும்தான் பயணம் செய்கிறார்கள். ஆனால் அண்ணாமலை அவர்கள் அரசியலுக்கு வந்து ஒரு சில ஆண்டுகளே ஆன நிலையில் இவர் எத்தனையோ அரசியல் சாரா மேடைகளில் மக்களுக்கு, ஏன் முக்கியமாக இளைஞர்களுக்கு அரசியல் மட்டுமின்றி நல்லொழுக்கங்களையும் எடுத்துரைக்கும் வண்ணம் பேசியுள்ளார். இதை நாம் கருத்தில் கொண்டு பார்த்தால் இந்த தன்னல அரசியல்வாதிகளுக்கும் அண்ணாமலையின் சமுதாயம் சார்ந்த நல்லொழுக்க அரசியலுக்கும் இருக்கும் வித்தியாசம் புரியும். அண்ணாமலை எத்தனையோ கல்வி நிறுவனங்களுக்கு செல்கிறார். அதாவது அந்த கல்வி நிறுவனங்கள் அண்ணாமலையை சிறப்பு பேச்சாளராக அழைத்து மாணவர்களிடையே பேச வைக்கின்றனர். ஏன் கல்வி நிறுவனங்களை தவிர பல துறை சார்ந்த நிறுவனங்களும் அண்ணாமலையை தங்கள் முக்கிய நிகழ்ச்சிகளில் உரையாற்ற விரும்பி அழைக்கின்றனர். இதையும் தாண்டி அயல் நாடுகளிலும் சில தமிழ் நிறுவனங்கள் அண்ணாமலையை அழைத்து தங்கள் முக்கிய நிகழ்வுகளில் உரையாட வைக்கின்றனர்.
கர்ம வீரர் காமராஜர் ஐயா ஒன்பது ஆண்டுகள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரை. அந்த ஒன்பது ஆண்டுகள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த பொழுது ஒன்பது ஆண்டும் தமிழகத்துல சாராய கடை திறக்கப்படவில்லை. ஆனா காமராஜர் ஐயா என்ன திறந்தார்? ஒன்பது ஆண்டுகள் என்ன திறந்தாருன்னா, பூட்டி கிடந்த பன்னிரெண்டாயிரம் பள்ளிக்கூடத்தை திறந்தார். புதிதாக ஆறாயிரம் பள்ளிக்கூடத்தை திறந்தார். இந்திய அரசியல் வரலாற்றுல ஒன்பது ஆண்டு காலம் ஒருத்தர் முதலமைச்சராக இருந்து பதினெட்டாயிரம் பள்ளிக்கூடங்கள் திறக்கப்பட்ட ஒரே ஒரு மாநிலம் தமிழகம்தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்குல இருந்து அறுபத்தி மூன்று வரை. அதனால என்ன ஆச்சுன்னு பாருங்க.
உங்களுடைய அப்பா, நீங்க மூன்று தலைமுறை அந்த திறக்கப்பட்ட பள்ளிக்கூடத்தினால படிச்சாங்க. மூன்று தலைமுறை, பதினெட்டாயிரம் பள்ளிக்கூடம். கர்ம வீரர் காமராஜர் ஐயா அதோடு நிற்கல. அந்த ஒன்பது ஆண்டு காலம் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கும் பொழுது அணையை கட்டினார். எத்தனை அணையை கட்டினார்னா பதினான்கு அணைகளை கட்டினார் அவருடைய ஒன்பது ஆண்டு காலத்துல. அணையை கட்டுறதோடு நிற்கல, பாசன வசதியை மேற்படுத்தினாங்க. லட்சக்கணக்கான விவசாய நிலத்தை தமிழகத்துல நீர் வரத்து வரும் அளவுக்கு அதை மேம்படுத்தினாங்க. அதனால் தமிழகத்தினுடைய வளர்ச்சி என்பது ஒரு முப்பது முப்பத்தி ஐந்து நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு புண்ணியமான ஒரு மனிதன் போட்ட பிள்ளையார் சொல்லில நாற்பது ஆண்டு காலம் தமிழகத்தினுடைய வளர்ச்சியை ஒரு மனிதன் பார்த்துக்கிட்டார். ஒரு மனிதனுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லாத இன்னொரு மனிதராக இருந்தாலும், நாம் போடக்கூடிய ஆடையிலே வித்தியாசம் இருந்தாலும், உண்ணக்கூடிய உணவுல வித்தியாசம் இருந்தாலும், நமக்கு டாலரன்ஸ் என்கின்ற வார்த்தை, சகிப்புத்தன்மை என்கின்ற வார்த்தை வரும் பொழுது மட்டும்தான் ஒரு மனிதனை முழுமையாக மதிக்க நாம் கற்றுக்கொள்கின்றோம். ஏன்னா நமக்குள்ள வேற்றுமைகள் இருந்தாலும் கூட அந்த சகிப்புத்தன்மையை வளர்த்துக்கிட்டா மட்டும்தான் ஒற்றுமை. இன்னைக்கு பாருங்க, அபுதாபியில நேற்று நம்முடைய பிரம்ம விகாரி சாமி அவங்கள சந்திச்சேன். பிஏபிஎஸ் சாமி, இந்த மந்திர் குறிப்பாக இந்த இந்து கோவிலை கட்டுவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்த சாமி. அந்த சாமிகிட்ட நான் கேட்டேன், ஐயா ஒரு மிகப்பெரிய வேலையை செஞ்சிருக்கிறீங்க. இஸ்லாமிய நாடு, இஸ்லாமிய நாட்டுல குறிப்பாக இந்த பகுதியில மற்ற மதத்தினுடைய ஐடென்டி ஒரு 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 சிலையை கூட கொண்டு வர முடியாது, எப்படி இதை சாதிச்சீங்க? அதுக்கு பிரம்ம விகாரி சாமி சொன்னாரு, ஒண்ணுமே ஒண்ணும் சாதிக்கிறேன் நான். அதாவது இங்க இருக்கக்கூடிய ரூலர்ஸ் யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட வெளிப்படையாக பேசினோம், வெளிப்படையாக நடந்து கொண்டோம், நாம் யார் என்பதை உண்மையாக புரிய வைத்தோம். இரண்டு பக்கமும் பரஸ்பர ஒரு நியாயம் இருக்கும் பொழுது, நம்முடைய இந்து சமுதாயத்தின் மீது அவர்களுக்கும் மரியாதை இருக்கும் பொழுது, இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது நமக்கும் மரியாதை இருக்கும் பொழுது, நம்பிக்கை இரண்டு மதத்திலும் பிறக்கிறது. நம்பிக்கை வரும் பொழுது சகிப்புத்தன்மை வருகிறது. சில விஷயத்தை பொறுத்துக்கணும், சில விஷயத்தை விட்டு கொடுத்து போகணும். அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த அற்புதமான கோவில் என்று சொன்னார்கள். சாமி அதோடு நிக்கலீங்க, இன்னும் ஒரு படி போனாங்க. ஒரு மணி நேரம் கோயிலை சுத்தி காமிச்சாங்க. அந்த கோயிலை முழுமையா பாருங்க. மகாபாரதம் கோயில் முழுவதும் இருக்கு, ரொம்ப சந்தோஷம். சிவபுராணம் கோயில் முழுவதும் இருக்குது, ரொம்ப சந்தோஷம். கோயிலுக்கு வெளியே அவங்க அந்த ரெட் ஸ்டோன்ல வந்து பாத்தீங்கன்னா செதுக்கி கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஐயப்பனுடைய வாழ்க்கை வரலாறு முழுமையா இருக்குது. திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாள் அவங்க எப்ப பூமிக்கு வந்தாங்க முழுமையா இருக்கு. கிருஷ்ணனுடைய அவதாரத்திலிருந்து முழுமையா இருக்கு. எல்லாத்தையும் காட்டுறாங்க. கடைசியா பாத்தீங்கன்னா முழுவதும் சுற்றி வந்தீங்கன்னா அந்த மதில் சுவர் எப்படி முடிக்கிறாங்கன்னா, இஸ்லாமிய மதத்தினுடைய இந்த ஏழு எமிரேட்டினுடைய ஃபவுண்டிங் ஃபாதர்ஸ் அவர்களுடைய மதகுருமார்களுக்கும் அந்த கோவில்ல ஒரு இடத்துல அவர்களுக்கும் கல்வெட்டு இருக்கு. அப்படி என்றால் எங்களை மதித்து இந்த நாட்டுல எங்களுக்கு நிலம் கொடுத்து எங்களுடைய மதத்திற்கு மரியாதை கொடுத்து நீங்கள் பெருமை சேர்த்திருக்கின்றீர்கள், உங்களுடைய மதத்திற்கும் நாங்கள் மரியாதை கொடுக்க விரும்புகின்றோம்னு கடைசியா பாத்தீங்கன்னா அது இருக்கு. அதோட நிக்கலீங்க. இன்னைக்கு பாரதியர்கள் நாம் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தை வாசுதேவ குடும்பகம்னு சொல்றோம். மொத்த உலகமும் ஒரே ஒரு உலகம், ஒரே ஒரு மக்கள் என்று சொல்லுகின்றோம். காரணம், நாம் யாரும் பிறப்பின் அடிப்படையில் இங்கேதான் பிறப்பேன் என்று நாம் முடிவு செய்யவில்லை, ஆண்டவன் அனுப்பியிருக்கிறார். அதனாலதான் நம்முடைய இதுல ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தின்னு அடிக்கடி சொல்றோம். அந்த ஓம் சாந்தி என்பது அமைதிங்கிறோம். அமைதி, எல்லா மனிதர்களும் அமைதியாக இருக்கட்டும், எல்லா இனமும் அமைதியாக இருக்கட்டும், மிருகங்களும் அமைதியாக இருக்கட்டும், பஞ்சபூதங்களும் அமைதியாக இருக்கட்டும்னு அந்த ஓம் சாந்தி தராக மந்திரத்தை எல்லா இடத்துலையும் சொல்றோம். இந்த கோவிலினுடைய இன்னொரு சிறப்பு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்திருப்பீங்க, முழுமையாக பார்த்துட்டு வந்தீங்கன்னா நாம் இந்து மதத்தை காட்டிட்டோம், நம்முடைய கலாச்சாரத்தை காட்டிட்டோம், இஸ்லாமிய மதத்திற்கும் மரியாதை கொடுத்துட்டோம். அதை தாண்டி பதினான்கு கலாச்சாரங்களுடைய கதை அங்கே வடிவமைத்திருக்கின்றார்கள். கடைசியா நீங்க வந்தீங்கன்னா பதினாறு கலாச்சாரத்தினுடைய கதை. எஸ்கிமோ அவங்களுக்கு ஒரு கல்வெட்டு, அமெரிக்காவில் ரெட் இந்தியன்ஸ் அவர்களுக்கு ஒரு கல்வெட்டு, ஈஜிப்டியன் சுமேரியன் சிவிலைசேஷன் அவர்களுக்கு ஒரு கல்வெட்டு. அடிப்படையில எல்லா மதமும் அமைதியை மட்டும்தான் போதிக்கின்றது என்பதை அந்த பதினாறு கல்வெட்டத்துல கலாச்சாரத்துல காட்டுறாங்க. இது பாருங்க, அத யாரு பார்த்தாலும் கூட நம் மதத்தின் மீது மரியாதை வருமா வராதுங்களா? இந்த கோவில்ல உங்கள் மதத்திற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதை மற்ற மதத்திற்கும் நீங்க இடத்த ஒதுக்கி இருக்கிறீங்க. கோயில்ல பாத்தீங்கன்னா ஏழு ஏழு பில்லர்ஸ் இருக்கு. ஏழு எமிரேட்ஸ்க்கு மரியாதை கொடுப்பதற்காக ஏழு இந்திய கடவுளை உள்ள வச்சிருக்கிறோம். இந்தியாவுடைய வேறு வேறு பகுதி, ஜெகநாதர் ஒரிசா பகுதியில் இந்தியாவுடைய கடவுள் அவருக்கு ஒரு இடம், ஐயப்பன் கேரளா அவருக்கு ஒரு இடம், திருப்பதி வெங்கடாஜல பெருமாள் அவருக்கு, கிருஷ்ண பரமாத்மா அவங்களுக்கு, சிவபெருமான் தன்னுடைய குடும்பத்தோடு. சோ ஏழு டவர்ஸ் இருக்குது, ஏழு அரபு எமிரேட்ஸ்க்கும் முக்கியத்துவம். அப்ப என்ன ஆச்சுங்க? ஆரம்பத்துல இங்க இருக்கக்கூடிய ரூலர்ஸ் அஞ்சு ஏக்கர் கொடுத்தாங்க. நம்முடைய நம்பிக்கையை பார்த்து ஏழு ஏக்கர் கொடுத்தாங்க, நம்பிக்கையை பார்த்து பத்து ஏக்கர் கொடுத்தாங்க, நம்பிக்கையை பார்த்து பதினஞ்சு ஏக்கர் கொடுத்தாங்க, நம்பிக்கையை பார்த்து இருபத்தஞ்சு ஏக்கர் கொடுத்தாங்க. இன்னைக்கு முப்பது ஏக்கர் கொடுத்து இன்னும் பக்கத்துலயே லேண்டு கொடுக்குறோம், அங்கே டெவலப் பண்ணுங்க. இன்னைக்கு புத்த புத்த மதத்தில் இருக்கக்கூடிய பிச்சுக்கள் இங்கே வந்து எங்களுக்கு ஒரு கோவில் கட்ட வேண்டும் என்று சொல்லும் பொழுது இந்த அபுதாபியினுடைய ரூலர் என்ன சொல்றாங்க, முதல்ல போய் இந்த கோவிலை பாருங்க, அந்த சாமிகிட்ட பேசுங்க, அவங்க எப்படி செஞ்சாங்கன்னு பார்த்துட்டு வாங்க, அதன் பிறகு உங்களையும் நாங்கள் கவனிக்கின்றோம், உங்களுக்கு நாம கொடுக்கிறோம். இது ரொம்ப ஒரு பவர்ஃபுல் பவர்ஃபுல் மெசேஜ்ங்க, வெரி பவர்ஃபுல் மெசேஜ். இன்னைக்கு நமக்கு இது தேவைப்படுகிறது. நாம வந்து வேறு வேறு மொழின்னு சொல்லிட்டு போயிடுறோம், மொழிகளால் சண்டை. இன்னைக்கு தமிழ்நாட்டுல, கர்நாடகால, வேற ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா சிறு சிறு விஷயங்களுக்காக சிறு சிறு விஷயங்களுக்காகலாம் சண்டை போட்டுக்கிறோம். ஏன்னா நாம் என்ன கேட்கிறோம், எனக்கும் உனக்கும் ஒரு வேற்றுமை வேற்றுமை இருக்கு, நான் வேற்றுமையை மட்டும் பார்க்கிறோம். ஆனா எத்தனையோ ஒற்றுமையை நாம் பார்க்க ஆரம்பித்தால் எப்படி நமக்குள்ள ஒரு பிரிவுகள் வரும், நமக்குள்ள வேறு வேறு மொழிகளாக இருந்தாலும் கூட எப்படி நமக்குள்ள ஒரு வேற்றுமை வரும். இதை பார்க்கும் பொழுது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சுங்க. அபுதாபியில இந்த ஹிந்து கோவிலை பார்க்கும் பொழுது அந்த பிரம்மவிகாரி சுவாமி அவர்கள், பிஏபிஎஸ் இருக்கக்கூடிய எல்லா மாங்ஸ், எல்லா சன்னியாசிகளும் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த அற்புதமான இடத்துல ஒரு கோவிலை உருவாக்கி இன்னைக்கு மூணு மில்லியன் பேர், முப்பது லட்சம் பேர் அந்த கோயிலுக்கு போயிருக்காங்க.
இவையெல்லாம் அண்ணாமலையின் அரசியல் தாண்டி நடக்கும் நிகழ்வுகள். ஆனால் அதே நேரத்தில் அரசியலிலும் அதிரடியாக செயல்பட்டு வருகின்றார் அண்ணாமலை. இதனால் தான் இவரை நாம் தமிழகத்துக்கு கிடைத்த தவ புதல்வன் என்று அழைக்கிறோம். இப்போதுள்ள நம் இளைஞர்களில் பலர் பள்ளி கல்லூரிகளில் பயின்று பின்னர் நல்ல வேலை கிடைத்து வாழ்க்கையில் செட்டில் ஆன பின் அவ்வளவுதான் வாழ்க்கை. நம்மை யார் ஆட்சி செய்கிறார்கள், அவர்கள் எவ்வாறு நடந்து கொள்கிறார்கள் என்று மேலோட்டமாக கூட சிந்தித்து பார்ப்பதில்லை. ஆனால் இவையெல்லாம் அண்ணாமலை அரசியலுக்கு வந்த பின் நடந்து கொண்டுதான் உள்ளது. சினிமாவை பார்த்து அதில் வரும் ஹீரோவையே தன் ரோல் மாடலாக கருதி கொண்டு வாழ்க்கை முழுவதையும் தள்ளி அந்த நடிகரை போன்றே தன்னையும் நினைத்து கொண்டு எத்தனை பேர் இருந்திருக்கிறார்கள், இருக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் இவையெல்லாம் ஏன் அரசியலில் நடக்கவில்லை? இங்கு சிலர் கேட்கலாம், ஏன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இதை செய்யவில்லையா என்று கேட்கலாம். அது சரிதான், எம்ஜிஆர் ஓர் அதிசயம். அவர் காலம் மிகப்பெரிய அத்தியாயம். அந்த கால சினிமா பட பாடல்களை சற்று உற்று பார்த்தாலே போதும், அப்போது மக்கள் எவ்வளவு நிம்மதியாக இருந்திருந்தார்கள் என்பது புரியும். ஆனால் இப்போது தலைகீழாக மாறியுள்ள இந்த உலகம் நிமிடத்திற்கு நிமிடம் பல நிகழ்வுகள் நிகழ்கின்றன. இந்த சூழலில் மக்கள் அனைவரையும் ஒரு சேர தன் ஒழுக்கமான அரசியலை ஒரு வித்தியாசமான முறையில் தனக்கென ஓர் கொள்கையை வைத்துக் கொண்டு அதே பாதையில் செல்லும் ஓர் அற்புத அரசியல்வாதியாக அண்ணாமலை திகழ்கிறார். அண்ணாமலை அரசியலுக்கு வந்த பிறகுதான் நிறைய இளைஞர்கள் அரசியலுக்குள் நாட்டம் காண தொடங்கியுள்ளனர். நம் நாட்டில் என்ன நடக்கிறது என்று கூட யோசிக்க முடியாமல் போதைக்குள் தன்னை துளைத்து விட்ட மக்கள் பலர் இருக்கின்றனர். இவர்கள் என்றோ நடந்த அரசியல்தான் இன்னும் மனதில் வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். இவர்களுக்கு புதிதாக அரசியலில் உள்ளவர்களை தெரிவதில்லை. அதில் அக்கறையும் எடுத்துக்கொள்ள முடியாத நிலையில் தள்ளப்பட்டுள்ளார்கள். ஆனால் அதே நேரத்தில் இவர்கள் இலவசம், இலவச உணவு, இலவச பொருட்கள், இலவச பொருட்கள் எங்காவது கிடைத்தால் அங்கு சரியாக ஆஜராகி விடுகிறார்கள். நாம் இவர்களை தரம் தாழ்த்தி பேசவில்லை. ஆனால் இவர்கள் இப்படி ஆக்கப்பட்டுள்ளார்கள். இவற்றுக்கெல்லாம் தீர்வு இல்லையா என்றால் நிச்சயம் உள்ளது. நம் அண்ணாமலை போல் போராடக்கூடிய பல இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டும். அப்படி இளைஞர்கள் வர வேண்டும் என்றால் முதலில் அண்ணாமலை அதிகாரத்திற்கு வர வேண்டும். இது எல்லாம் இப்போதே நடக்குமா என்றால் இல்லை, அண்ணாமலைக்கு வயது உள்ளது. இன்னும் இரண்டு மூன்று முதல்வர்களை கூட தாண்டி அதற்கு பிறகும் கூட இது நடக்கலாம். அதுவரை அண்ணாமலையின் ருத்ர தாண்டவம் நம் தமிழக அரசியலில் நீடிக்க வேண்டும். அண்ணாமலை அவர்களே கூறியுள்ளார், எனக்கு பதவியெல்லாம் வெங்காயம் போல் உரிக்க உரிக்க ஒன்றுமில்லை. எனவே அவருக்கு தற்போது பதவி இருக்கிறதோ இல்லையோ, அவர் அரசியலில் நிலைத்து நின்றாலே போதும். அவர் பல பேரை களை எடுப்பார். அப்படி களை பிடுங்கினாலே போதும், ஒரு நாள் நம் நாடு சுத்தமான நாடாக மாறிவிடும். அப்போது அண்ணாமலை அரியணை ஏறுவார். அதுவரை அவர் அரசியல் ஆட்டம் அதிர வேண்டும். அதுவரை நாம் அவருடன் பயணிப்போம். நண்பர்களே, அண்ணாமலை அவர்கள் பேசிய அற்புதமான சில வீடியோக்களின் பதிவுகள் நீங்கள் இப்போதே சென்று பார்க்க இந்த வீடியோவின் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்குகள் சில கொடுத்துள்ளோம். அவை அனைத்தையும் ஒவ்வொன்றாக பார்த்து மகிழுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடித்திருக்கும் என நம்புகிறோம். அப்படி பிடித்திருந்தால் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் நமது சேனலுக்கு புதியவர்கள் என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் நமது சேனலை பார்க்கும் அதிகமானோர் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டுள்ளீர்கள். எனவே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அப்படியே உங்களுக்கு வேண்டியவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யுமாறும் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் அடுத்து இது போன்று ஓர் அருமையான வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.